பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியிலே ஆடி வந்தா, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியிலே ஆடி வந்தா. பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியிலே ஆடி வந்தா. பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, ஆசைப்பட்டு கேட்குறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா, ஆசைப்பட்டு கேட்குறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா. பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியிலே ஆடி வந்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா, கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா என்னாத்தா. பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா. பாம்பு படை சூழ்ந்திடவே வேம்பு தேரில் ஏறி வரும், பாம்பு படை சூழ்ந்திடவே வேம்பு தேரில் ஏறி வரும் ஆத்தா. பம்பை மேளம் முழங்கிடவே பவனி வரும் முப்பாத்தா. பாம்பு தடை சூழ்ந்திடவே வேம்பு தேரில் ஏறி ஆத்தா, பம்பை மேளம் முழங்கிடவே பவனி வரும் முப்பாத்தா. பாம்பு படை சூழ்ந்திடவே வேம்பு தேரில் ஏறும் ஆத்தா, பம்பை மேளம் முழங்கிடவே பவனி வரும் முப்பாத்தா. நோன்பு கொண்டு தொழுவோரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா, நோன்பு கொண்டு தொழுவோரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா, நோன்பு கொண்டு தொழுவோரின் நோய் தீர்க்கும் மாரியாத்தா. வேண்டும் தரம் வேண்டும் வரம் தந்து நம்மை எப்போதும் காத்திடும் ஆத்தா, வேண்டும் வரம் தந்து நம்மை எப்போதும் காத்திடும் ஆத்தா. சேமாத்தா பூவாத்தா நல்லாத்தா சூராத்தா கருத்தாத்தா எண்ணாத்தா, சேமாத்தா பூவாத்தா நல்லாத்தா சூராத்தா கருத்தாத்தா.
பட்டு சேலை பளபளக்க குங்கும பொட்டு சொலி சொலிக்க, பட்டு சேலை பளபளக்க குங்கும பொட்டு சொலி சொலிக்க, வெட்டருவாளுடன் மாகாளி வினைகளையே விரட்டிட ஓடி வந்தா. வெட்டருவாளுடன் மாகாளி வினைகளையே விரட்டிட ஓடி வந்தா. பட்டு சேலை பளபளக்க குங்கும பொட்டு ஜொலி ஜொலிக்க, வெட்டருவாளுடன் மாகாளி வினைகளையே ஓடிவாள், வினைகளையே விரட்டிட ஓடி வந்தாள் மாகாளி. எட்டு திக்குகள் புகழ் மணக்க கொட்டு வாத்தியம் இசையொலிக்க, எட்டு திக்குகள் புகழ் மணக்க கொட்டு வாத்தியம் இசையொலிக்க, பொட்டழகி பூமாயி பூவும் பொட்டும் தந்தி நிற்பா, பொட்டழகி பூமாயி பூவும் பொட்டும் தந்தி நிவாள். எல்லாத்தா முப்பாத்தா மணியாத்தா வீராத்தா மேகாத்தா காளியாத்தா, எல்லாத்தா முப்பாத்தா மணியாத்தா வீராத்தா மேகாத்தா காளியாத்தா. பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பூவாடை கட்டிக்கிட்டு தாழம்பூ சூட்டிக்கிட்டு, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியிலே ஆடி வந்தா, பொன்னாத்தா சுகுமாரி ஆடியிலே ஆடி வந்தா. பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, பூ போல சிரிச்சுக்கிட்டு தீச்சட்டி எடுத்துக்கிட்டு, ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா, ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா, ஆசைப்பட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த மாரியாத்தா. கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏலாத்தா என்னாத்தா, கண்ணாத்தா சின்னாத்தா நாகாத்தா செல்லாத்தா ஏழாத்தா கண்ணாத்தா. பூ போல சிரிச்சுக்கிட்டு பூச்சட்டி ஏந்திக்கிட்டு கேட்கிறதெல்லாம் கொடுக்க வந்த கருமாரியாத்தா.